வணக்கம். முக்கிய செய்திகள்.
பாலியல் வன்கொடுமையால் உயிரிழந்த சிறுமியின் குடும்பத்திற்கு நிதி உதவி முதல்வர் rangasamy வழங்கினார். நகர பகுதியில் ஆக்கிரமிப்புகள் அகற்றம், நகராட்சி அதிகாரிகள் அதிரடி. கள்ளச்சாராய சம்பவம், மேலும் ஒருவர் உயிரிழப்பு, பலி எண்ணிக்கை 65ஆக உயர்வு.
இனி விரிவான செய்திகள்.
புதுச்சேரி கம்பன் நகர் பகுதியில் பாதாள சாக்கடையில் இருந்து வாயு வெளியேறியதால் வீட்டை விட்டு பொதுமக்கள் அச்சமடைந்து வெளியே வந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி ரெட்டியார்பாளையம் தொகுதிக்கு உட்பட்ட புதுநகர் பகுதியில் ஜூன் 11ஆம் தேதியன்று கழிவறையில் விஷவாயு தாக்கி 15 வயது சிறுமி உட்பட 3 பெண்கள் உயிரிழந்தனர். இந்த நிலையில் விஷவாயு தாக்கிய புதுநகர் அருகே உள்ள கம்பன் நகர் மற்றும் செல்லப்பாப்பு நகர் ஆகிய பகுதிகளில் இரவு வீடுகளில் கடுமையான துர்நாற்றம் வீசியதால் பொதுமக்கள் அச்சமடைந்து பீதியில் வீட்டை விட்டு வெளியே வந்தனர். மேலும் உடனடியாக பொதுப்பணித்துறை அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவித்த நிலையில் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த அவர்கள் வீதிகள் உள்ள பாதாள சாக்கடையினை திறந்துவிட்டனர். இதன் காரணமாக பொதுமக்களின் இயல்பு நிலைக்கு திரும்பினர். மேலும் வெயிலின் தாக்கம் காரணமாக பாதாள சாக்கடையில் ஏற்பட்ட அடைப்பின் காரணமாகவே வாயு வெளியேறி துர்நாற்றம் வீசியதாக அதிகாரிகள் தகவல் தெரிவித்தனர். புதுச்சேரியில் சாலையில் மயங்கியிருந்த பெயிண்டரிடம் வாலிபர்கள் செல்போன் திருடி செல்லும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளது. புதுச்சேரி வைத்திக்குப்பம் பகுதியைச் சேர்ந்தவர் சதீஷ். பெயிண்டரான இவர் நேற்று இரவு லாஸ்பேட்டை கருவடிக்குப்பம் மெயின் ரோட்டில் உள்ள ஒரு மதுபான கடையில் மது அருந்திவிட்டு தனது வீட்டிற்கு நடந்து சென்று கொண்டிருந்த அவர் மயங்கி கீழே விழுந்துள்ளார். இதனைத் தொடர்ந்து அவ்வழியாக சென்றவர்கள் அவரை மீட்டு அரசு மருத்துவமனைக்கு அழைத்து சென்று பரிசோதனை செய்ததில் அவருக்கு இரத்த அழுத்தம் குறைந்ததால் மயக்கம் அடைந்துள்ளார் என தெரியவர அவர் சிகிச்சை பெற்று வீடு திரும்பினார். அப்போது அவர் தனது 32,000 ரூபாய் மதிப்பிலான விவோ செல்போனை காணவில்லை என அறிந்து அவரது எண்ணிற்கு அழைத்த போது செல்போன் சுவிட்ச் ஆஃப் ஆகி இருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்த அவர் இது தொடர்பாக அவர் லாஸ்பேட்டை காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் போலீசார் அப்பகுதியில் உள்ள சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்ததில் சதீஷ் மயங்கி கிடந்த போது இருசக்கர வாகனத்தில் 2 வாலிபர்கள் வந்தனர். அதில் ஒருவர் சாலையில் எதிர்ப்புறத்தில் இருசக்கர வாகனத்தில் அமர்ந்திருந்த நிலையில் மற்றொருவர் அக்கம் பக்கம் நோட்டமிட்டு சதீஷின் பேன் பாக்கெட்டில் இருந்த செல்போனை திருடி செல்லும் காட்சிகள் பதிவாகி இருந்ததை அடுத்து அந்த வாலிபர்கள் குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். புதுச்சேரி நகர பகுதியில் உள்ள ஆக்கிரமிப்புகளை போலீசார் பாதுகாப்புடன் நகராட்சி ஊழியர்கள் அகற்றினர். புதுச்சேரியில் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் நகர பகுதிகளில் பல்வேறு பணிகள் நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக சாலைகளை மேம்படுத்தும் பணிகள் நடைபெற்று வருவதால் சாலைகளின் இரு புறங்களிலும் உள்ள ஆக்கிரமிப்புகளை நகராட்சி ஊழியர்கள் காவல்துறையினர் உதவியுடன் அகற்றி வருகின்றனர். இந்த நிலையில் கடற்கரை சாலை டூப்ளெக்ஸ் சிலையில் தொடங்கி சுப்பையா சாலை முழுவதும் உள்ள ஆக்கிரமிப்புகளை நகராட்சி ஊழியர்கள் அகற்றும் பணியில் ஈடுபட்டனர். அப்போது அப்பகுதியில் கடைகள் வைத்திருக்கும் வியாபாரிகள் குவிந்ததால் போலீசார் பாதுகாப்புடன் ஆக்கிரமிப்புகள் அகற்றப்பட்டன.
லைட்டா செக் பண்ண, கட்டை லைட்டா செக் பண்ண. அடியில கம்பி கம்பி அது.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்தில் ஆன்லைன் லாட்டரி விற்பனை செய்த 3 பேர் கைது. அவர்களிடம் இருந்த விலை உயர்ந்த பைக் மற்றும் கார் பறிமுதல். திண்டிவனத்தில் கூலி தொழிலாளர்கள் மற்றும் கல்லூரி மாணவ மாணவர்களை குறிவைத்து ஒரு கும்பல் ஆன்லைனில் லாட்டரி சீட்டு விற்பனை செய்வதாக தொடர்ந்து புகார் வந்தது. மேலும் லாட்டரி சீட்டு சம்பந்தமாக பல்வேறு இடங்களில் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் தொடர்கதையாகவே இருந்தது. அதேபோல் ஆன்லைன் லாட்டரி சீட்டை ஒழிப்பதற்கு போலீசார் பல்வேறு நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். இந்த நிலையில் விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் புதிய பேருந்து நிலையம் அருகே ஒரு கும்பல் கல்லூரி மாணவர்களிடம் ஆன்லைன் லாட்டரியை துண்டு சீட்டு மூலமாக எழுதி கொடுத்து விற்பனையில் ஈடுபட்டு வருவதாக திண்டிவனம் சப் இன்ஸ்பெக்டர் சந்திரசேகரனுக்கு ரகசிய தகவல் வந்தது. இதனையடுத்து சந்திரசேகரன் மற்றும் போலீசார் அந்த பகுதியில் ரோந்து சென்றபோது போலீசாரை கண்டவுடன் விலை உயர்ந்த பைக் மற்றும் காரில் இருந்த 3 பேர் தப்ப முயன்றனர். அப்போது போலீசார் அவர்களை சுற்றி வளைத்து பிடித்து விசாரணை செய்ததில் அவர்கள் திண்டிவனம் காவேரிப்பாக்கம் பகுதியைச் சேர்ந்த சந்தானம், அஜித்குமார், சரத்குமார் இவர்கள் 3 பேரையும் பிடித்து விசாரணை செய்ததில் இவர்கள் ஆன்லைன் மூலமாக கூலி தொழிலாளர்கள் மற்றும் கல்லூரி மாணவர்களை குறிவைத்து ஆன்லைன் லாட்டரி வித்தது தெரியவந்தது. இதையடுத்து இவர்கள் 3 பேரையும் கைது செய்து இவர்களிடம் இருந்த விலை உயர்ந்த இருசக்கர வாகனம் மற்றும் கார், 2 செல்போன்கள் ஆகியவற்றை பறிமுதல் செய்யப்பட்டு இவர்களை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். இவர்கள் ஆன்லைன் லாட்டரி விற்பனை செய்வதற்காக 5க்கும் மேற்பட்ட வேறு ஒருவரின் பெயரில் உள்ள ATM card மற்றும் பாஸ்புக் வைத்திருந்ததும் தெரியவந்தது. மேலும் இதற்கு மூளையாக செயல்பட்டு வரும் செங்கல்பட்டு பகுதியைச் சேர்ந்த ஒரு நபரை போலீசார் தேடி வருகின்றனர்.
கள்ளக்குறிச்சியில் விஷச்சாராயம் அருந்தி புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த மேலும் ஒருவர் இன்று சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததைத் தொடர்ந்து பலி எண்ணிக்கை 65ஆக உயர்ந்துள்ளது. கள்ளக்குறிச்சி கருணாபுரத்தில் கடந்த 19ஆம் தேதி கள்ளத்தனமாக விற்கப்பட்ட விஷச்சாராயத்தை அருந்தி 229 பேர் பாதிக்கப்பட்ட சம்பவம் நாடு முழுவதும் கடும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனைக்கு மேல் சிகிச்சைக்காக கொண்டு வரப்பட்ட 20 பேரில் ஏற்கனவே 6 பேர் உயிரிழந்த நிலையில் 6 பேர் குணமடைந்து வீடு திரும்பினர். 8 பேர் தீவிர சிகிச்சை பெற்று வந்த நிலையில் கருணாபுரத்தை சேர்ந்த பெரியசாமி இன்று சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இதனைத் தொடர்ந்து புதுச்சேரி ஜிப்மரில் உயிரிழப்பு 7ஆகவும் ஆக மொத்தம் பலி எண்ணிக்கை 65ஆக உயர்ந்துள்ளது. கள்ளக்குறிச்சி, சேலம், விழுப்புரம் மற்றும் புதுச்சேரி ஜிப்மர் என அனைத்து மருத்துவமனைகளிலும் 35 பேர் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். ஜிப்மரில் சிகிச்சையில் உள்ள 7 பேருக்கு சிகிச்சையில் முன்னேற்றம் இருப்பதாக ஜிப்மர் தெரிவித்துள்ளது. புதுச்சேரியில் பாலியல் வன்கொடுமை செய்து கொலை செய்த சிறுமியின் குடும்பத்திற்கு 20 லட்சம் ரூபாய் இழப்பீட்டுத் தொகையை முதலமைச்சர் ரங்கசாமி வழங்கினார். புதுச்சேரி முத்தியால்பேட்டையில் கடந்த மார்ச் மாதம் 9 வயது சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்து கொலை செய்த சம்பவத்தை தொடர்ந்து புதுச்சேரி அரசு 7.12 லட்சம் ரூபாய் ஏற்கனவே வழங்கியது. மேலும் ஆதிதிராவிடர் நலம் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை சார்பில் சிறுமியின் குடும்பத்திற்கு 10 லட்சம் ரூபாய் கடந்த 11ஆம் தேதி வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து முதலமைச்சர் ரங்கசாமி அறிவித்தது போன்று முதலமைச்சரின் நிவாரண நிதியில் இருந்து 20 லட்சம் ரூபாய்க்கான காசோலையை முதலமைச்சர் ரங்கசாமி சிறுமியின் குடும்பத்தாரிடம் வழங்கினார். திருநள்ளாறு காவல் நிலையத்தை கண்டித்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி கண்டன ஆர்ப்பாட்டம். திருநள்ளாறு காவல் நிலையத்தில் சமீப காலமாக பொதுமக்கள் புகார் மனு அளித்தால் அந்த புகார் மனு காணாமல் போவதாகவும், புகார் அளிக்க வருபவர்களுக்கு உரிய மரியாதை அளிக்கப்படவில்லை எனவும், இதை அறிந்து அரசியல் கட்சியினர் சென்று கேட்டால் அவர்களையும் மரியாதை குறைவாக அங்குள்ள காவலர்கள் நடத்துவதாக குற்றம் சாட்டி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் திருநள்ளாற்றில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சுரக்குடி முகப்பிலிருந்து பேரணியாக வந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் திருநள்ளாறு மேல வீதியில் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தின் போது புதுச்சேரி காவல்துறையையும் திருநள்ளாறு காவல் நிலையத்தையும் கண்டித்து கண்டன முழக்கங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மாவட்ட செயலாளர் தமிம் அன்சாரி தலைமையில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் 100க்கும் மேற்பட்ட மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவர்கள் கலந்து கொண்டனர். போராட்டத்தின் போது செய்தியாளர்களை சந்தித்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் புதுச்சேரி மாநில செயற்குழு உறுப்பினர் தமிழ்ச்செல்வன், காவல்துறையில் நடக்கும் அநீதிகளுக்கும் அத்துமீறல்களுக்கும் எதிராக போராட்டம் நடத்த உள்ளதாகவும், அவர்களுடன் இந்தியா கூட்டணி கட்சியினை இணைத்து மாபெரும் போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாகவும் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
புதுச்சேரியில் பால் உற்பத்தியாளர்கள் அனைவருக்கும் ஒரே மாதிரி மானியம் வழங்க வலியுறுத்தி கூட்டுறவு பால் உற்பத்தியாளர் சங்கத்தினர் பால் பண்ணையை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி அரசால் பால் உற்பத்தி செய்யும் உறுப்பினர்களுக்கு தீவனம் மானியம் வங்கி கணக்கில் நேரடியாக பணம் செலுத்தும் முறையில் கடந்த 3 ஆண்டுகளாக 75% வழங்கப்பட்டது. இந்த ஆண்டு தீவன மானியம் பிற்படுத்தப்பட்டோர்களுக்கு 52% என குறைத்து மூட்டை ஒன்றுக்கு 565 ரூபாய் என குறைத்து வழங்குவதற்கு பட்டியல் சமர்ப்பித்துள்ளனர். இந்த நிலையில் பால் உற்பத்தி செய்யும் அனைவருக்கும் ஒரே அளவான மானியம் வழங்க வேண்டும், மானிய தொகையை உயர்த்தி வழங்க வேண்டும் போன்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி கரிக்கலாம்பாக்கம் கூட்டுறவு பால் உற்பத்தியாளர்கள் சங்கம் சார்பில் கரிக்கலாம்பாக்கம் 4 முனை சந்திப்பில் பான்லே பால் பண்ணையை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
மீண்டும் முக்கிய செய்திகள்.
பாலியல் வன்கொடுமையால் உயிரிழந்த சிறுமியின் குடும்பத்திற்கு நிதி உதவி முதல்வர் ரங்கசாமி வழங்கினார். நகர பகுதியில் ஆக்கிரமிப்புகள் அகற்றம், நகராட்சி அதிகாரிகள் அதிரடி. கள்ளச்சாராய சம்பவம், மேலும் ஒருவர் உயிரிழப்பு, பலி எண்ணிக்கை 65ஆக உயர்வு.
இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.